Gobichettipalayam சுற்றுவட்டார பகுதிகளில் வெயில் கொளுத்தி வரும் நிலையில் சுற்றுலா பயணிகள் கொடிவேரி அணையில் தஞ்சம் புகுந்துள்ளனர். கூடுதல் தகவலுடன் இணைகிறார் செய்தியாளர் ரமேஷ். ரமேஷ், கூடுதல் விவரங்களை பகிர்ந்துக்குங்க.
நிச்சயமாக தமிழகத்தில் கடந்த 2 மாதங்களாக கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்தே காணப்படுகிறது. குறிப்பாக ஈரோடு மாவட்டத்திலேயே, தமிழகத்திலேயே ஈரோடு மாவட்டத்தில் தான் அதிக வெப்பநிலை பதிவாகி வருகிறது கடந்த 2 ஆண்டுகளாகவே. அதிலும் கோபி மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் வெயிலின் தாக்கம் கடந்த பிப்ரவரி மாதத்திலிருந்தே அதிகரித்தே உள்ளது. இந்த நிலையில் இந்த வெயிலின் தாக்கத்திலிருந்து தப்பிப்பதற்காக ஈரோடு மாவட்டத்திலிருந்து மட்டுமின்றி பல்வேறு மாவட்டங்களிலும், குறிப்பாக கோவை, திருப்பூர், சேலம், நாமக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இந்த கொடிவேரி அணைக்கு வருகின்றனர். ஒவ்வொரு அரசு விடுமுறை மற்றும் வாரம் விடுமுறை நாட்களில் இந்த கொடிவேரி அணைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை அதிகரித்தே காணப்படுகிறது. இந்நிலையில் இன்று விடுமுறை தினம் என்பதால் இந்த கொடிவேரி அணைக்கு காலை முதலே சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்தே காணப்பட்டது. இன்று மதியம் சுமார் 5000க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் கொடிவேரி அணைக்கு வருகை தந்த நிலையில் அணையிலிருந்து அருவி போல் தண்ணீர் கொட்டியதால் அந்த அணை நீரில் குளித்து மகிழ்ந்தனர். கிட்டத்தட்ட காலையிலிருந்தே அணை தண்ணீரில் குளித்த சுற்றுலா பயணிகள் அணையை விட்டு வெளியேற வர மனம் இல்லாமல் அந்த தண்ணீரிலேயே நின்று கொண்டிருந்தனர். அதே போன்று அணையின் மேல் பகுதியில் சிறுவர் பூங்காவில் குழந்தைகளுடன் பெரியவர்களும் குறிப்பாக பெண்களும் உற்சாகமாக விளையாடி மகிழ்ந்தனர். அதே போன்று அணையின் மேல் பகுதியில் அந்த பவானி ஆற்றங்கரையோரமாக பரிசல் பயணம் செய்வது என்பது இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு மிகுந்த உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பயணமாக இருக்கிறதுனால இங்க வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் ஒவ்வொருத்தரும் குடும்ப குடும்பமாக அந்த பரிசலில் பயணம் மேற்கொள்கின்றனர். அதே போன்று அணையோட கீழ்ப்பகுதியில பார்த்தா கடற்கரை போன்ற மணல் பரப்பு இருக்கிற சூழல்ல இந்த பகுதியில அணையில குளித்து மகிழும் சுற்றுலா பயணிகள் சிறிது நேரம் அந்த கடற்கரை போன்ற மணல் பரப்பில் அமர்ந்து ஓய்வு எடுப்பது, மீண்டும் அந்த அருவியில் குளிப்பதுமாகவே இந்த விடுமுறை தினத்தை கழித்து வருகின்றனர். கொளுத்தும் வெயிலுக்கு கிட்டத்தட்ட அந்த கோபி பகுதியில் வந்து 100 டிகிரியை தாண்டியுள்ள நிலையில் இந்த அணையில் குளிக்கும் பொழுது ஒரு குளிர்ந்த தண்ணீரில் குளிப்பது என்பது மிகுந்த உற்சாகத்தை தருவதால் இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் இந்த அருவி போன்ற தண்ணீரில் குளிப்பதிலேயே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றனர். இதற்காகவே இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கையும் கணிசமாகவே நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.